கடந்த சில நாட்களாகவே வரலாறு காணாத அளவாக ஆபரண தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்று உள்ள நிலையில் அடுத்த சில நாட்களில் தங்கம் விலை வேகமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் உயர்ந்து வருகிறது. கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை உயர்ந்து கொண்டே போகிறது. இதற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்பும் அவர் எடுத்த சில முக்கியமான முடிவுகளும் தான். அமெரிக்க அதிபர் உலகம் முழுவதும் பல நாடுகள் மீதும் வர்த்தக போரை தொடுத்திருக்கிறார். வர்த்தக பற்றாக்குறை அடிப்படையில் இந்த வரி விதிப்பை அவர் மேற்கொண்டிருக்கிறார். மெக்சிகோ மற்றும் கனடா மீது 25% வரிகளையும் சீனா மீது 10% வரிகளையும் விதித்தார். சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில் முதல் 3 இடங்களை வகிக்கின்றன. சீனா அதிகபட்சமாக 30.2%, மெக்சிகோ 19% மற்றும் கனடா 14% வரி பற்றாக்குறையில் பங்கு வகிக்கின்றன. அமெரிக்காவுக்கான அனைத்து எஃகு இறக்குமதிகளுக்கும் 25% வரியை விதிப்பதாக அறிவித்துள்ளார் ட்ரம்ப். அமெரிக்காவில் அதிக அளவில் இந்திய எஃகு தான் பயன்படுத்தப்படுகிறது. ட்ரம்பின் இந்த முடிவு இந்தியாவின் எஃகு ஏற்றுமதியை கண்டிப்பாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்க வர்த்தகர்கள் வேறு நாட்டு எஃகு பொருட்களை வாங்கும் வாய்ப்புகள் உள்ளன. சர்வதேச அரசியலில் இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் உலகம் முழுவதும் பொருளாதாரம் சரியும், விலை உயரும், பணத்தின் மதிப்பு சரியும், மார்க்கெட் கிராஷ் ஆகும். மக்கள் பாதுகாப்பாக இருக்க தங்கத்தில் தான் முதலீடு செய்வார்கள். வேறு காரணம் என்று எடுத்துக்கொண்டால் அமெரிக்க வங்கிகள் வட்டி விகிதத்தை குறைத்துள்ளன. இதனால் டாலர் மதிப்பு மேலும் குறையும். இதனால் தங்கத்தின் விலை உயரும். வரும் நாட்களில் தங்கத்தின் விலை உச்சத்தை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கி தற்போது வட்டி விகிதத்தை 50 அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது. இந்த முடிவு டாலரை பலவீனப்படுத்தியிருக்கிறது. இதனால் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது. ஸ்பாட் தங்கம் அவுன்ஸ் ஒன்றுக்கு $2,692.39 உயர்ந்தது. அதே நேரத்தில் அமெரிக்க தங்கத்தின் எதிர்கால விலை $2,699.60 இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தொடர்ந்து பணத்தின் மதிப்பு குறைந்து கொண்டு செல்கிறது. இதனால் பாதுகாப்பான ரியல் பணம் தங்கம்தான். இதனால் மக்கள் தங்கத்தில் தான் முதலீடு செய்வார்கள். பணத்தின் மதிப்பு சரிவதால் பாதுகாப்பாக இருக்க ரியல் பணமான தங்கத்தில் முதலீடு செய்வார்கள். இப்படி முதலீடு செய்வதால் தங்கத்தின் மதிப்பு உயரும், தங்கத்தின் தேவை அதிகரிக்கும், தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயரும். எனவே வரும் நாட்களில் தங்கம் வாங்குவதே முறையான செலவாகவும் பாதுகாப்பான செலவாகவும் இருக்கும் என கருதப்படுகிறது. ஒருவர் 3, 5 மற்றும் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தங்கத்தில் முதலீடு செய்திருந்தால் எந்த அளவுக்கு லாபம் கிடைத்திருக்கும் என்பதையும் பார்க்கலாம். முதலில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தின் விலை கடந்த 2022ஆம் ஆண்டு 5267 இருந்தது. அதாவது 24 கேரட் தங்கம் 10 கிராம், அதாவது அப்போது 52,670 இருந்தது. அதே 24 கேரட் தங்கம் 10 கிராம் இப்போது 86,670 ரூபாயாக இருக்கிறது. அதாவது 3 ஆண்டுகளுக்கு முன்பு 10 கிராம் வாங்கியவர்களுக்கு 34,000 லாபம் கிடைத்திருக்கிறது. அதாவது ஆண்டுக்கு சுமாராக 21% ரிட்டர்ன் கிடைத்திருக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்பு ஒருவர் முதலீடு செய்திருந்தால் எவ்வளவு லாபம் என்பதை பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு காலகட்டத்தில் 24 கேரட் தங்கத்தின் விலை என்பது 3,522 இருந்தது. அதாவது 24 கேரட் தங்கம் 10 கிராம் அப்போது 35,220 இருந்தது. அதாவது 5 ஆண்டுகளுக்கு முன்பு 10 கிராம் வாங்கியவர்களுக்கு 51,450 லாபம் கிடைத்திருக்கும். அதாவது ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 29% ரிட்டர்ன் கிடைத்திருக்கும். அதுவே 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2014ஆம் ஆண்டு ஒருவர் தங்கம் வாங்கியிருந்தால் அவர் 24 கேரட் தங்கம் ஒரு கிராமிற்கு 2,800 தர வேண்டியிருக்கும். அதாவது 24 கேரட் தங்கம் 10 கிராம் அப்போது 28,000 ரூபாயாக இருந்தது. அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்பு தங்கம் வாங்கியவருக்கு 58,670 ரூபாய் லாபம் கிடைத்திருக்கும். அதாவது ஆண்டுக்கு 20% ரிட்டர்ன் கிடைத்திருக்கும். தங்கம் என்பது எப்போதும் ஆபத்தான காலகட்டத்தில் முதலீட்டாளர்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயமாகவே இருந்துள்ளது. கொரோனா சமயத்தில் நிச்சயமற்ற ஒரு சூழல் இருந்த நிலையில் தங்கம் விலை அதன் பிறகே ஜெட் வேகத்தில் ஏறத் தொடங்கியது. இப்போது என்னதான் கொரோனா இல்லை என்றாலும் கூட ட்ரம்பின் அரசியல், உலகெங்கும் நடந்து வரும் போர் சூழல்கள் போன்ற பல விஷயங்கள் தங்கம் விலை அதிகரிக்க காரணமாக இருக்கிறது.